Hello friends, welcome to Avrn Amutha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டுகளை கட் பண்ணிடலாம். வாழைத்தண்டுகளை கட் பண்ணுறப்பே நார் வரும். அந்த நாரை கையிலே எடுத்துகிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா வாழைத்தண்டுகளையும் இந்த மாதிரி நாரை எடுத்துகிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுடலாம். ஏன் அரிசி கழுவுன தண்ணியில் போடுறோம் அப்படின்னா வாழைத்தண்டுகள் கருக்காமல் இருக்காக்காக தான் நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் போடுறோம். இப்போ இந்த வாழைத்தண்டுகளை சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா வாழைத்தண்டுகளையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுடலாம். இதுலேயும் நார் இருந்துச்சுன்னா அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சது ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். வரமிளகா ரெண்டு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டுகளை சேர்த்துடலாம். வாழைத்தண்டுகள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இடையில இடையில கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க இந்த வாழைத்தண்டை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.